ஹலோ பேஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போகிறது செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இப்படி கூட வந்து உலகத்தில் நடக்குமா அப்படின்னு கூட நீங்கள் வந்து ஆச்சரியப்படலாம். அந்த அளவுக்கு இயற்கையோட சீற்றம் பயங்கரமாக வந்திருக்கும். நம்ம சாதாரணமாக கடற்கரையில் இருக்கும்போது சாதாரண அலையை பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, மிகப்பெரிய ஒரு 15 மீட்டர் வரலையும் பயங்கரமாக வந்து அலை வந்து பெய்யுது. அதுக்கப்புறம் இது பாருங்க, இங்கே கார் ஃபுல்லாக நிப்படிச்சிருக்காங்க. இத்தாலி நடந்தது தான் இது. ஃபுல்லாக மிகப்பெரிய அலைலாம் வந்து அந்த காரை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிருச்சு. எல்லாரும் நின்றுருக்காங்க. அதோடைய புயல் வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்க. எல்லாரும் நின்றுருக்காங்க. ஆனால் என்ன நடக்குது பாருங்க. பாருங்க, ஒரு பெரிய ஒரு ஏரியே டோட்டலாகவே வந்து கீழே வந்து பள்ளமாயிடுச்சு. ஏரியில உள்ள டோட்டல் எல்லா தண்ணியும் அப்படியே உள்ள வாங்கிடுச்சு. அது கூட பரவாயில்ல. இந்த வீடியோ பாருங்க. அதாவது அரபி நாட்டில் தான் இது. அரபி நாடுகளில் மழை பெய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இங்கே பாருங்க, மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு மழை பெஞ்சு டோட்டலாகவே இந்த மாதிரி தண்ணி வந்திருக்கு. காடுகளில் பயங்கரமாக வந்துருக்குல. இது ஒரு எரிமலை தான். எரிமலை வந்து வெடிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கிராமத்தையே வந்து சுத்தமாக அந்த மாதிரி மாத்திருச்சு பாருங்க. அதோட நெருப்பு குழம்பு எவ்வளவு பயங்கரமா வந்து வருதுன்ட்டு. வேற இதுல இது வந்து இந்தோனேஷியா நாட்டில் தான் பயங்கர மிகப்பெரிய டெம்பரேச்சர். அதாவது நம்ம பக்கத்துல நெருங்க முடியாது. அப்படி நெருங்கினா கூட வந்து நம்மளே கருகி போகணும் பாத்துங்க. அவ்வளவு பயங்கரமா வந்திருக்கும். ஒரு கார் பக்கத்துல வந்து வருது. ஆனா காரு எப்படி பத்தி எரியுது பாருங்க. உண்மையிலேயே பார்க்கும்போது பயங்கரம் தான். மழை காலங்களில் பயங்கரமா மின்னல் அடிக்கும். அப்படிதான் இங்க பயங்கரமா வந்து மின்னல் அடிக்குது. ஒரு கார் போயிட்டு இருக்கு, எப்படி மின்னல் அடிக்குது பாருங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய கார்கள்லாம் போயிட்டு இருக்கு, அசிச்சு மறந்து இருக்குது. ஆனா எவ்வளவு பயங்கரமா இங்க வந்து மின்னல் அடிக்குது பாருங்க. இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது எவ்வளவு பயங்கரமா இருக்கு. பெரிய பாம்பு போட்ட மாதிரி எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய நகரத்தையே அப்படியே மூடிச்சு. பிரேசில் இருக்கிற நகரம் தான் இந்த நகரம். பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கு பாருங்க. இப்படி கூட வந்து இருக்குமா கூட நீங்க வந்து ஆச்சரியப்படலாம். ஒரு மொத்த நகரத்தையும் டோட்டலாவே மூடிருச்சு.
இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டில புயல் வந்தா இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சுழற்சி ஏற்பட்டு இதுதான் வந்து நகரத்தை வந்து அழிக்கக்கூடியது. அப்படிதான் இங்க மிகப்பெரிய அளவுல இங்க சுனாமி ஏற்பட்டு அது வானவர்களையும் எப்படி வந்து கொண்டு போகுது பாருங்க. இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து ஆற்றுலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துலயோ கடல்லையோ இந்த மாதிரி ஆச்சுன்னா நேரா வந்து உள்ள வாட்டர்லாம் வந்து உறிஞ்சி வானத்துக்கு கொண்டு போவோம். அது போலதான் இதுவும் பாருங்க எவ்வளவு பயங்கரமா இருக்குன்ட்டு. அதே போல இந்த வீடியோ பாருங்க, புயல் எவ்வளவு பயங்கரமா ஒரு பெரிய ஒரு நகரத்தையே வந்து சுத்தி வருது பாருங்க. சின்ன ஒரு நகரம், அதுல வந்து எவ்வளவு ஃபாஸ்டா வந்து அடிக்க பாருங்க. 265 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பயங்கர ஃபாஸ்டா வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, அங்க உள்ள ஒரு சில வீடுகள் டோட்டலாவே காலி பண்ணிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருந்திருக்குது. எவ்வளவு பயங்கரமா சுத்திட்டு எப்படி போயிட்டு இருக்குன்ட்டு. ஒரு பெரிய ரயில்வே கேட்டு, அந்த ரயில்வே கேட்டு பக்கத்துல பயங்கரமா தண்ணி வந்து வருது. ஆனா கொஞ்ச நேரம் நினைச்சு பாருங்க என்ன நடக்குதுன்ட்டு. ரயில்வே பாலத்தே டோட்டலாவே அப்படியே வந்து இழுத்துட்டு போகுது. உண்மையிலேயே பார்க்கும்போது பயங்கர ஒரு அதிர்ச்சியா இருக்குல்ல. அதாவது அவங்க வேலை செய்யறவங்க ஒன்லி பார்க்க தான் முடியும், வேற எதுவுமே அவங்களால பண்ண முடியல. அதே போல இந்த வீடியோ பாருங்க, மிகப்பெரிய ஒரு கடலை, அந்த கடல் பக்கத்துல எவ்வளவு பெரிய கப்பல் நிக்குதுன்ட்டு. அந்த கப்பல் நடக்குது பாருங்க, எவ்வளவு பயங்கரமா வந்திருக்குட்டு. மிகப்பெரிய ஒரு அலை, கடல்ல அலை வந்தா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. இந்த கடல்ல மிகப்பெரிய அளவுல புயல வந்து மாட்டிக்கிச்சு. 2 நாள் கிட்டத்தட்ட இந்த கப்பல் பயங்கரமா சிக்கி பெரிய ஒரு ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கு பாருங்க. பின்னாடி மிகப்பெரிய ஒரு அலை, ஆனாலும் அந்த அலையில இருந்து எப்படி தப்பிச்சு இந்த கப்பல் வந்து வெளில போகுது பாருங்க.
சைனாவில் நடந்ததுதான் இது. காரு ஃபுல்லாகவே எப்படி பனி வந்து ஃபுல்லாக முடிச்சு பாருங்க. டோட்டலாகவே பனி பயங்கரமாக வந்து மூடிருச்சு. அந்த கார் எதுவுமே தப்பிச்சு இல்லை. அங்கே ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோட்டில் எப்படி நடந்து போறாருன்ட்டு. ரோடு ஃபுல்லாகவே வெறும் பனியே வந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, ஒரு கார் வந்து தலைகீழ கிடக்கு. அந்த காரை பாருங்க எவ்வளோ பனி வந்து எப்படி பறந்து போயிருக்குன்ட்டு. அது வந்து இந்த வீடியோ பாருங்க, மிகப்பெரிய ஒரு எரிமலை வந்து எப்படி வந்து வெடிக்குதுன்ட்டு. நம்ம வந்து எரிமலை சாதாரணமாக நினைப்போம், ஆனால் இங்கே ஒரு எரிமலை எவ்வளோ பயங்கரமாக வெடிக்குது பாருங்க. பார்க்கும்போது பயங்கரமாக வந்துருக்குல, ஒரு பெரிய ஒரு பாம்பு போட்ட மாதிரி அவ்வளோ பயங்கரமாக வந்து வெடிச்சிட்டு இருக்கு. அதாவது 40 கிலோமீட்டர் உயரத்தில் பயங்கரமாக நின்றுருக்கு. இந்த வீடியோ பாருங்க, இங்கே மிகப்பெரிய ஒரு மலையே மொத்த கல்லை வந்து எப்படி தள்ளிட்டு வருது பாருங்க. அதாவது ஒரு நிமிஷம் அவரே அதிர்ந்து போனாரு, வீடியோ எடுத்துருக்கிறத நிப்பாட்டிட்டு ஓடுறாரு. உண்மையிலேயே அவர் நின்றுருந்தாரு அப்படின்னா டோட்டலாகவே அவர் வந்து முடிஞ்சிருக்கும். வேற எங்கேயும் இது வந்து நம்ம இந்தியாவில் தான். இந்தியாவில் நம்ம இமயமலை பகுதியிலாம் இவ்வளோ பயங்கரமாக நடந்து இருக்குது. ரொம்ப செம்மையாக வந்திருக்குல்ல.